ஐயா நான் கேக்குறேன், அறிவில் 5 பெருசா 6 பெருசா?
6 தான் பெருசு.
வைரமுத்தையா சொல்றார், அறிவில் 5 பெரிது 6 சிறிதுன்னு. ஒரு அருமையான கவிதை. அறிவில் 5 பெரிது 6 சிறிது. சீ மிருகமே என்று மனிதனே மனிதனை திட்டாதே. எந்த ஒரு விலங்கும் தன்னுடைய இரைப்பைக்கு மேலாக இன்னொரு வயிறு வளர்ப்பதில்லை.
தொப்ப.
எங்கேனும் தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்ததுண்டா? விலங்குகளுக்கு சர்க்கரை வியாதி இல்லை தெரியுமோ? இன்னொன்று, பறவைகளுக்கு வேர்ப்பதில்லை.
ம்.
எந்த பறவையும் கூடு கட்டி வாடகைக்கு விடுவதில்லை. எந்த விலங்கும் தேவையற்ற நிலம் திருடுவதில்லை. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாதிருப்பது காட்டுக்குள் மட்டும்தான்.
சபாஷ்.
கர்ப்ப வாசனை கண்டால் பறவைகள், அதாவது காளை பசுவை சேர்வதில்லை. எந்த ஒரு விலங்கும் கர்ப்ப வாசனை கண்டா காளை வந்து பசுவை சேர்றது கிடையாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உனக்கு வார்த்தை, ஆனால் புறாவுக்கு வாழ்க்கை.